அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். சூப்பரான கலெக்ஷனோட உங்களை சந்திக்கிறேன். எங்கள் லவ்லி மார்ட் ஷாப்போட கலெக்ஷன் புர்கா வந்து ட்ரெண்டிங்காக இந்த கலர்ஸ் தான் அனைவருக்கும் வந்து பிடித்தமான கலரு. இது ட்ரெண்டிங்காக போயிட்டும் இருக்குது. கப் கட்டிங்கு இது ஹேண்டுக்கும் உடம்புக்கும் வரும். சூப்பரான கலெக்ஷன் இது. அடுத்தது சுமால் ஸ்டோன் வச்சு இது சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டோன் வந்து போகவே போகாது. இப்போ வந்து கப் கட்டிங் இது. இது வந்து உடம்புக்கும் இருக்கும், ஹேண்டுக்கும் இருக்கும். ஏ முடிந்த வரைக்கும் நம்ம வந்து கையில் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வாஷிங் மிஷினில் வந்து போட்டாக்கா அந்த ஸ்டோன்லாம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கை வாஷ் தான் நம்ம வந்து இப்போ ஸ்டோன் ஒர்க்கு புர்க்காவை நம்ம பண்ணிக்கணும். அடுத்தது வந்து ஹேண்டுக்கு மட்டும் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம். சூப்பரான கலர் மெரூன் கலர். எல்லா கலர்லேயும் புர்க்கா வந்து டிசைன் வந்து ஏராளமாக இருக்கிறது. அடுத்தது ப்ளூ கலரில் வந்து ஃபுல்லாக வந்து ஹேண்டுக்கு மட்டும் ஆரி ஒர்க்கு பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து கை வந்து கப் கட்டிங்கில் சாதா ஹேண்டு தான் இது. அடுத்தது வந்து கப் கட்டிங்கு ஒரு நல்ல டார்க் ப்ளூ இது. ஃப்ள ஃப்ளவர் சைஸில் வந்து ஃப்ளவர் மாடலில் ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கப் கட்டிங்கில் வந்து அந்த ஹேண்டுக்கு மட்டும் அந்த ஃப்ளவர் வந்திருக்கும். அடுத்தது வந்து ஷால் பார்த்துருவோம். பியூர் காட்டன் ஷால், ரெண்டே கால் மீட்டரில் உள்ள ஷால் பார்த்துருவோம். பெரியவங்களும் போடலாம், நம்மளும் போடலாம், சின்னவங்களும் போடலாம். இப்போ வந்து ரெண்டே கால் மீட்ரு உள்ளது. நாலு பக்கமும் வந்து ஸ்டோன் வச்சுருக்கும். சூப்பரான கிளாத் இது, பியூர் காட்டனு. இது வந்து ஷிஃபான் வந்து சாஃப்ட் ஷிஃபான், போட்டிருக்கிறதே தெரியாது. ஓரத்தில் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான கலெக்ஷனு. அடுத்தது கட்டிங் ஷால் பார்த்துருவோம். நான் முடிந்த வரைக்கும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நான் வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது ஷாப்புக்கும் போய் இந்த வீடியோ எடுக்கணுன்னாக்கா முடியாதது ஒன்று தான். இருந்தாலும் நான் உங்களுக்காக போடணும் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கேன். இப்போ வந்து அடுத்தது ஒரு சாஃப்ட் ஷிஃபான், இதுவும் போட்டிருக்கிறதே தெரியாது. ஓரத்தில் ஸ்டோன் கொடுத்துருக்கோம், சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து குழந்தைகள் dress, kids wear collection super சூப்பராக இருக்கும். காட்டன் முதல் பார்ட்டி வேர் கலெக்ஷன் வரைக்கும் இருக்குது. பதினாறு, பதினெட்டு, அதே மாதிரி இருபது, முப்பத்தி நாலு, அடுத்தது L, X L, double X L, three X L வரைக்கும் நம்மள்ட்ட டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குது. சூப்பராக இருக்கும் இந்த லெஹங்கா. கம்மியான ப்ரைஸு தான். ப்ரைஸு கேட்டிருந்தீங்க. அது ப்ரைஸு போடணுன்னாக்கா வந்து தனியாக வந்து லவ்லி மார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நான் அந்த வீடியோ வந்து நான் அப்புறம் போடுறேன், நீங்கள் வந்து விலையை தெரிஞ்சுக்கலாம். இந்த கிளிப்புலாம் வந்து நான் அடுத்தது வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது, நான் அப்புறம் போடுறேன். இப்போ வந்து குழந்தைகள் ட்ரெஸ்ஸு வந்து சூப்பர் சூப்பராக இருக்கும். நம்ம பார்க்கும் போதே வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப அருமையான ட்ரெஸ்ஸு. டாப்ஸும் ஜீன்ஸ் பேண்ட்டும் சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே அருமையாக இருக்கும். பசங்களுக்கு தான் சூப்பர் சூப்பர் ட்ரெஸ்ஸாக இருக்குது. இப்போ வந்து ஜீன்ஸில் வந்து ஒரு டாப்ஸு, அப்புறம் வந்து லெக்கின்ஸ் வந்து கீழே வரும். நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டுக்கலாம், லெக்கின்ஸும் போட்டுக்கலாம். இது ஒரு டாப்ஸு. அடுத்தது வந்து லெக்கின்ஸ் வரும். நல்லாயிருக்கும். இதுக்கு சூப்பரான ட்ரெஸ்ஸு இது. அது மாதிரி முப்பத்தி நாலு வரைக்கும் நம்மள்ட்ட சைஸ் இருக்குது. அப்புறம் வந்து L, M, L, X L, double X L, three X L வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து நாங்கள் இனிமேல் வந்து விலையோட ட்ரெஸ்ஸு போடும்போது உங்களுக்கு பிடித்திருந்தால், வெளியூராக இருந்தால் வந்து வாங்க முடியாத வாங்க வாங்க உங்களால் முடியலன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாக்கா நாங்கள் வந்து குரியர் மூலயமா உங்களுக்கு குரியர் சார்ஜ் மட்டும் வரும்னு நினைக்கிறேன். குரியர் சார்ஜோடு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னாக்கா நீங்கள் வந்து அதே மாதிரி சே வாங்கி கொள்ளுங்கள். கலெக்ஷன்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தாக்கா அனைவரும் என்னோட F M சமையலுக்கு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.